MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்.
சார் வணக்கம்.
பொதுக்குழு அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. டிசம்பர் 15ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூடுகிறது. இந்த அரசியல் சூழ்நிலையில இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டப்பட வேண்டும். தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவுப்படி, தேர்தல் ஆணையத்தின் நிபந்தனைகள், தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டப்பட வேண்டும். அதனால் இது தவிர்க்க முடியாதது, கூட்டி தான் ஆகணும். இன்றைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு முதல் பொதுக்குழு. பிரிந்தவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்க முடியாதுன்றதில் உறுதியாக இருக்கார். பிஜேபி உறவும் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த பின்புலத்தில் இந்த பொதுக்குழு கூடுது. அதில் என்ன பேச போகிறாங்க, என்ன தீர்மானங்கள் என்பது வந்து நமக்கு அன்றைக்கி தான் 15ஆம் தேதி அல்லது அதுக்கு முன்னால் தான் தெரியும். ஸோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொதுக்குழு என்று தான் நான் இதனை பார்க்கிறேன். அன்லெஸ் அவருக்கு சேலஞ்சஸ் உள்ளே வராத வரைக்கும், அவருக்கான சவால் பொதுக்குழுவிலேருந்து வராத வரைக்கும் ஒன்றும் நிலைமையில் மாற்றம் இருக்காது. ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ ஆகும் தான் நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே நிறைய இடத்துல ஆய்வு கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு கூட்டங்கள்லயே ஆய்வு கூட்டமா அடிதடி கூட்டமா அப்படின்னு இருக்கிற எல்லா இடத்துலயுமே அடிதடியா நடந்துகிட்டு இருக்கு.
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க. எல்லாரும் இந்த ஆய்வு கூட்டங்களை அடிதடியெல்லாம் வந்து ஏதோ இழிவாக பேசுகிறாங்க, அது நக்கலாக பேசுகிறாங்க. உண்மை இல்லை, அது தப்பு. புரிஞ்சுக்கோங்க. எஸ், அதாவது டெமோக்ரஸின்றது என்ன? மாறுபட்ட கருத்துக்கள் மோதிக்கொள்வது தான். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டிசன்ட்.
அது கருத்துக்கள்ல மோதணும் சார்.
அதுதாங்க. வெயிட் பண்ணுங்க, முழுசாக கேளுங்க. நீங்கள் மொத்தமாக நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. அதையும் திறந்த மனதோடு இருங்க. காது மட்டும் இல்லை, மனசையும் திறந்து வைங்க. அதாவது டிசன்ட், இந்த மாறுபட்ட கருத்து, எதிர்ப்பு கருத்து தான் எசன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. ஒரு ஜனநாயகத்தின் சாராம்சம் என்பது பல கருத்துக்கள் மோதக்கூடிய ஒரே ஒற்றைத்தன்மையில் இல்லாமல் இருக்கக்கூடியது தான், பன்முகத்தன்மை கொண்டது தான் ஜனநாயகம் என்பது. இந்த மோதல் எல்லா கட்சியிலும் நடக்குது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. திமுகவில் நடக்குது, இன்னும் பல கட்சிகளை, குறிப்பாக திமுகவில் வந்து வெட்டுக்கூத்தெல்லாம் நடக்குது. என்ன ஒன்று, மீடியா அதை கவர் பண்ணுறதில்ல, இதை கவர் பண்ணுது. இன்னொன்று, அதிகாரத்தில் இல்லைன்னும் போது மோதல் உச்சத்தில் கூட போகும் சில சமயத்தில். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 8 வருஷத்தில் 3 தேர்தலில் தோற்றுருக்காங்க இல்லையா? ஆனால் அசம்பிளியில் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு 66 சீட்டு ஜெயிச்சு தான் வந்து உட்காந்துருக்காங்க. மொத்தமாக அழிஞ்சு போச்சுன்னா நீங்கள் அதிமுகவை சொல்ல முடியாது. இன்னமும் அது வந்து ஒரு உயிருடன் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்க வழியாக கட்சி ஒன்றும் அழிஞ்சு இல்லை. இந்த மோதலெல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்க எல்லா மாவட்டத்துலேயும் மோதல் நடக்குதுன்னு, உண்மைதான். அந்த மோதல் வந்து எந்த மாதிரியான மோதல்? இப்போ எடப்பாடி தலைமைக்கு எதிராக சேலஞ்சு பண்ணி மோதல் நடக்குதா, அல்லது உள்ளூர் பிரச்சனைகள், உள்ளூரில் இருக்கக்கூடிய தனிநபர்களுக்கு இடையிலான மோதல், அது எந்த மாதிரியான மோதல் அதுக்கு சொல்லுங்க.
உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள் மீதான அந்த அது அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் உடனே மாத்துறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரிசல்ட் வரணுன்றதுக்கு மாத்துறீங்க நீங்கள்.
இல்ல அப்படின்னு இல்ல இல்ல சார் சொல்றாங்க. நான் சொல்றது தானே, நான் பார்க்கல, நேரடியா பார்க்கல.
அதாங்க இப்போ நான் என்ன சொல்கிறேன், இது என்ன மாதிரியான மோதல்ன்றது தான் நீங்கள் கவனிக்கணும். இப்போ எடப்பாடி தலைமைக்கு எதிராக ஒரு கலக குரல் உள்ளே வந்து அவர்கள் எடப்பாடி தலைமைக்கு எதிராக ஒரு தரப்பும் எடப்பாடி ஆதரித்து ஒரு தரப்பும் மோதிக்கிட்டாங்கன்னா அது உண்மையிலேயே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நான் பார்த்த வரைக்கும், நான் அறிந்த வரையும் அந்த மாதிரியான மோதல் அது இல்லை. இது வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ள பல கோஷ்டிகள் இருக்கும். அந்த கோஷ்டிகளுக்கு இடையே வரக்கூடிய மோதலாக தான் நான் இதை பார்க்குறேன். ஆகவே இந்த மோதல்களோட தன்மை எத்தகையதை நீங்கள் பார்க்கணும். மோதல் மோதல்னு பார்க்கக்கூடாது, எந்த மாதிரியான தன்மை கொண்ட மோதல்னு பார்க்கணும். தலைமையை சேலஞ்சு பண்ணி மோதல் நடக்குதுன்னா அது சீரியஸ் இஷ்யூ, அதை நம்ம கடந்து போக முடியாது. எடப்பாடி தலைமைக்கு சேலஞ்சு கட்சிக்குள்ளே இது வரைக்கும் இல்லை, வெளிப்படையாக இல்லை. இந்த மோதல்கள் ஆய்வுக் கூட்டங்கள் நடக்கிற மோதல் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலால், ஒரு கட்சினா ஒரு மாவட்டத்தில் 4 கோஷ்டியாவது இருக்கும், அவங்களுக்குள்ளே வரக்கூடிய மோதல் இது எல்லா கட்சியிலையும் இருக்குது. ஃபார் your information, திமுகவில் வெட்டுக்குத்தெல்லாம் கூட நடக்கும், வெளியில் வராது. இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்குது அண்ணா திமுக. யார் வேணால் அண்ணா திமுக பற்றி விமர்சனம் பண்ணலாம், எப்படி வேணால் அதை பற்றி நீங்கள் பேசலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு வந்து தொடர்ந்து அவங்க தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுக கட்டுப்பாட்டில் இருக்கிறதால அவர்கள் அதிமுக விஷயத்தை தான் பெருசுப்படுத்தி பேசுகிறாங்களே ஒழிய ஆளும் கட்சியை பற்றியோ ஆளும் தரப்பை பற்றியோ நிர்வாகத்தை பற்றியோ அரசாங்கத்தோட கோளாறுகள் குறைபாடுகளை பற்றியோ எதுவுமே பேசுறது கிடையாது. அதனால் இது பெரிதுபடுத்தப்படுகிறது. ஆகவே இந்த மாவட்டங்களில் நடக்கக்கூடிய ஆய்வு கூட்டங்களோட மோதல்களை நீங்கள் எந்த கோணத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்பது குறித்த என்னுடைய பார்வை. இது
எதுவா இருந்தாலும் இது ஆரோக்கியம் இல்லை தானே. ஒரு வன்முறை என்பது எப்படி சார் சரியா?
இல்லைங்க, வன்முறைன்ற வெட்டுக்குத்தெல்லாம் கிடையாதுங்க. கைகளை இப்போ ஒரு குடும்பத்திலே கூட அடிச்சுப்பாங்க, அடிச்சுப்பான் சேர்ந்துப்பான். இது எல்லா கட்சியிலும் நடக்கிறதுங்க. இதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இது ஒரு ஆரோக்கியமானது இல்லைன்னா துப்பாக்கி எடுத்தா சுட்டுக்கணும், இல்லை கத்தியால் குத்திக்கணும். இது வந்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உணர்வுகளுக்கான வடிகால் இது. இதை ஒரு இஷ்யூவாக பேசாதீங்க நீங்கள். இது நான் மறுபடியும் சொல்கிறேன், கொள்கையில் ஏதோ பிரச்சனை வருது, தலைமைக்கு எதிரான பெரிய சிக்கல், அங்கே அடிதடினா அது வேற, இது அப்படி கிடையாதுன்ற நான்.
தமிழ் தலைமையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இவங்க மாவட்ட செயலர்.
அதாங்க, அதில் பல கோஷ்டிகள் இருக்குங்க. அந்த பல கோஷ்டிகளுக்கிடையே மோதல் வருது. சில சமயத்தில் அடிச்சுறாங்க. எல்லா இடத்துலையும் ஒன்றும் அடிதடி ஆகலைங்க, தள்ளுமுள்ளெல்லாம் நடந்திருக்கு. அது ஒரு கட்சியோட உள்விவகாரம், அது அப்படி தான் நடக்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறது எதுவுமே இல்லை. அப்படியே சாத்வீக முறையில் உக்காந்துக்கிட்டு எல்லாரும் மிச்சர் சாப்பிட்டு போயிட மாட்டாங்க. புரியுதா? ஒரு கட்சி என்ன சொல்ல போனால் வைப்ரண்ட்டாக இருக்குன்றதுக்கு அடையாளம் இது. கட்சி உயிரோடு இருக்குது. 6 வருஷம் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு தொடர்ந்து 3 தோல்வி, 3.5 வருஷமா ஆட்சி இல்லை, 26ல் வராது, மறுபடியும் திமுக தான் வரும்னு பரவலாக ஒரு கட்டுக்கதை கிளப்பப்படுது. அதுக்கு மத்தியில் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னு பொதுவாக நம்பப்படுற இடத்துல ஒரு கட்சியோட கூட்டங்களில் மோதல் நடக்குதுன்னா கட்சி இன்னமும் வந்து உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வரும்னு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்
அப்படி தான் இதை பார்க்கணும்.
ம்
இது பெரிய பொய்ப்புரை எழுதிக்கிட்டு ஒழுக்க குறியீடுகளெல்லாம் கொண்டு போய் வைக்கக்கூடாது.
ம் இல்ல அவங்க ஆட்சிக்கு வராதோ அப்படின்ற விரக்தியில அடிச்சிருப்பாங்க சார்.
புரியுதா?
அது இப்படி ஆட்சிக்கு வரும்ன்ற நம்பிக்கையில
அதான் அது உங்கள் கருத்து. நீங்கள் என் கருத்தை கேட்டீங்க, நீங்கள் சொன்னீங்க. தாராளமாக உங்களுக்கு உங்கள் கருத்தை வச்சுக்க உரிமை உண்டு.
அதுக்கு எல்லா மாவட்டத்திலயுமே அடிச்சுப்பாங்க. நீங்க ஒரு வாரமா நீங்க பாத்துருப்பீங்க.
தாராளமாக அடிச்சுப்பாங்க, எல்லா மாவட்டத்திலையும் அடிச்சுப்பாங்கங்க. எல்லா மாவட்டத்திலையும் தான் பிரச்சனை இருக்குது.
அடிச்சுக்கிறதுன்றது எல்லா மாவட்டத்திலையும் அடிச்சுக்கல. ஃபார் இன்ஃபர்மேஷன், நீங்கள் ஃபேக்ட்ஸில் போய் பண்ணக்கூடாது.
நம்ம பார்க்குறோம்,
தள்ளு முள்ளு தள்ளு முள்ளு சத்தம் போடுறது அதெல்லாம் நடக்கும்.
ஒரு 3-4 செய்திகளாக வந்திருக்கும் போன வாரத்துல.
என்ன பெரிய தப்புன்ற நான். இதுதாங்க ஒரு கட்சி உயிரோடு இருக்குன்னு அர்த்தங்க. அது புரிஞ்சுக்கணும்.
ராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கிற வரைக்கும்
இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்தது இராணுவத்துக்கு தான், கட்சி கிடையாது. முதல்ல இந்த வார்த்தையே அபத்தமான வார்த்தை.
ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல சொல்லுவாங்க அது.
ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னது வேறங்க, இன்னைக்கு யாரும் ஜெயலலிதா கிடையாது. ஒரு கட்சியை பார்த்து இராணுவ கட்டுப்பாட்டோடு இருக்குன்னா அதை விட அசிங்கமான விஷயம் எதுவுமே கிடையாது. இராணுவ கட்டுப்பாடு இராணுவத்துக்கு தான். ஒரு அரசியல் கட்சிக்கு இராணுவ கட்டுப்பாடு இருக்குன்னா அது அடிமை கூட்டம். ஜெயலலிதா காலத்தில் வேற, ஜெயலலிதா MGR அந்த தலைவர்கள் வேற. இப்போ இருக்கவங்க யாரும் அதுக்கு இணையான ஆளுமை கொண்டவர்கள் கிடையாது. அதனால் இது இராணுவ கட்டுப்பாடு கொண்ட கட்சின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை விட அபத்தமான அருவருக்கத்தக்க கருத்து வேற எதுவும் இருக்க முடியாது.
இது தலைமையை இழிவுபடுத்துவதா இல்லையா இந்த மாதிரி செயல்பாடுகள்?
ஒன்றும் கிடையாது, சத்தியமாக இழிவுபடுத்தலை. எடப்பாடிக்கு எதிராக அடிச்சுக்கிட்டாங்களே யாராவது? உங்களுக்கு என்ன அதிமுக தலைமை மேலே அவ்வளோ அக்கறை? எடப்பாடி மேலே உங்களுக்கு எடப்பாடி தலைமை மீது இருக்கக்கூடிய அக்கறை என்னை மெய்சில் இருக்க வைக்கிறது. அது மார்ஷலுக்கு இருக்கக்கூடிய அக்கறை எனக்கு ஜஸ்ட் தான்.
சார் ஜஸ்ட் கேக்குறேன், இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலான்னு கேக்குறேன்.
நான் அதாவது எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் இதுதான். இது ஆரோக்கியமான அரசியல் தான், இதில் எந்த தப்புமே கிடையாது. ஒரு கட்சினா 1000 பிரச்சனை இருக்குங்க. ஒரு சங்கத்துக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்குது. சேறு பறக்கும், வேஷ்டி கிழியும், சண்டையில் கிழியா சட்டை எதுன்னு கேட்பார்ல வடிவேல், அந்த மாதிரி கதை தான் இது. அதனால் இதை போய் ஒரு பெருசுப்படுத்தி நீங்கள் பேசுறதுன்றது அபத்தமான அரசியல். கொத்தடிமைகளோட கூட்டத்தில் தான் சொல்கிறத கேட்டுட்டு நடந்து போவாங்க. ஜனநாயகம் உயிரோடு இருக்குன்னா அடிதடிலாம் நடக்கும்.
மாற்று கருத்துக்களும் இருக்க வேண்டும்,
மாற்று கருத்துக்கள் இருக்க வேண்டும். சில நேரங்களில் எல்லை மீறும், எல்லா நேரத்திலும் மீறக்கூடாது. இதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் விரைவில் வரும். தேர்தல் நெருங்கும் பொழுது கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
பொதுக்குழுக்கு ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசியல் சூழ்நிலையில இந்த பொதுக்குழு என்ன ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்க.
அவர்கள் பாஜகவுடன் உறவு இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை அந்த பொதுக்குழுவில் வலியுறுத்தினால் எடப்பாடியின் கரங்கள் ஓங்கும். அதில் ஆம்பிகுட்டி வச்சு அதில் வழவழா வழவழான்னு ஏதாவது போட்டாங்கன்னா மறுபடியும் எதிர்கட்சிகள் அதிமுகவை சீண்டும் நோண்டும். தொடர்ந்து அதிமுகவை பற்றிய திமுகவும் திமுகவின் தொங்கு சதைகளான கூட்டணி கட்சிகளும் ஊடகங்களும் அதை பேசும். பிரதான எதிர்கட்சி பலவீனமாவது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. நான் திரும்ப திரும்ப அதிமுக பற்றி இவ்வளோ தூரம் பேசுறது என்ன காரணம்னா, 10 வருஷம் ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுக நான் எதிர்த்திருக்கேன், எடப்பாடி காலத்தில் எதிர்த்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு நான் ஏன் திமுகவை எதிர்க்கிற மாதிரி அதிமுகவை எதிர்க்க மாட்டேன்னா, ஒரு வலுவான வலிமையான ஜனநாயகத்துக்கு வலிமையான எதிர்கட்சி அவசியம். இன்றைக்கி வலிமையான எதிர்கட்சி இல்லை. எடப்பாடி காலத்தில் திமுக ஒரு வலிமையான எதிர்கட்சியாக இருந்தது, ரொம்ப வலிமையான எதிர்கட்சியாக இருந்தது. இன்றைக்கி அதில் அந்த அளவுக்கு அதில் பாதி கூட அதிமுக இல்லை. எதிர்கட்சியோட பங்களிப்பை ரோலை அதிமுக ப்ளே பண்ணலன்னா அது ஜனநாயகத்துக்கும் ஆபத்து, அதிமுகவுக்கும் ஆபத்து. ஒரு பத்திரிகையாளர் என்கின்ற முறையில் நிரந்தரமாக பத்திரிகைகள் தான், மீடியா தான் அப்போசிஷன். இன்றைக்கி மீடியாவும் கொலாப்ஸ் ஆகி கிடக்குது, திமுக காலடியில் விழுந்து கிடக்குது. எடப்பாடி பீரியட்லேயும் மீடியா திமுக கண்ட்ரோலில் இருந்தது, திமுக கண்ட்ரோல் காலத்துலேயும் மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது.
ஆகவே எதிர்கட்சி பலவீனமாக இருக்கும்போது அதை ஆதரிப்பது தான் பத்திரிகையாளர்களின் வேலை. அதனால் குருட்டுத்தனமாக ஒன்றும் நம்ம ஆதரிக்கல.
இல்ல, நீங்களே அந்த செயல்பாடுகளை விமர்சிச்சிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ரோலை சரியா செய்யல.
ஆன் இஷ்யூஸ் தான் செய்யலைன்னு தான் இப்பயும் சொல்கிறேன். ஆனால் அதிமுகன்ற கட்சி வலிமையுடன் இருப்பது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க வெக்கேட் பண்ணுற அந்த ஸ்பேஸ், அவர்கள் பலவீனம் அடையும் பொழுது அந்த இடத்த மதவாத சக்திகள் இட்டு நிரப்பும். இதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால் நான் இந்த பொதுக்குழு எப்படி பார்க்குறேன்னா, இந்த பொதுக்குழுவில் நான் முக்கியமாக கவனிக்க வேண்டிய முதல் விஷயமாக நான் பார்ப்பது, பாஜகவுக்கு எதிரான தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மீண்டும் ஒரு முறை பொதுக்குழு தெளிவான வார்த்தைகளில் வரையறுக்குமேயானால் அது அதிமுகவுக்கு நன்றாக இருக்கும். மாறாக வழவழா குழகுழான்னு பேசினாங்கன்னா, பாஜகவை கடந்து போகிறாங்க, வெறும் இங்கே திமுக அரசு மட்டும் விமர்சனம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு ஏற்படும்.
இங்க ஆய்வு கூட்டங்கள்ல நடந்த மாதிரி அடித்தடி தள்ளு முள்ளு பொதுக்குழுடையும் நடந்து அதுவும் ஆரோக்கியமா பார்க்கலாமா?
இல்லை, பொதுக்குழுவில் அது நடக்காது. உங்கள் ஆசை நிறைவேறாது. இல்லை, இது உங்கள் ஆசை இல்லை.
ஜஸ்ட் கேட்டேன், நீங்க அது அவர் ஆரோக்கியம்னு சொன்னீங்களா, அதுக்காக கேட்டேன்
ஏன்னா நீங்கள் கேள்வி இல்லை, அதான் சொல்கிறேன். உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை பார்த்து நான் புரிந்து கொள்கிறேன்.
சார். ஆரோக்கியமா இருக்குமான்னு கேட்டேன்.
இல்லை, உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை பார்த்து நான் புரிந்து கொள்கிறேன். அது நிறைவேறாது. இந்த அத்தனை ஆய்வு கூட்டங்களையும் தலைமைக்கு எதிராக குரல் எழுந்து அதில் அடிதடி வந்திருந்ததுன்னா நீங்கள் சொல்கிறது உண்மை, சீரியஸ் இஷ்யூ அது. ஆனால் இது அத்தனையுமே லோக்கல் இஷ்யூஸால் வருது. லோக்கல் இஷ்யூஸால் வர்றதுக்கு வந்து நீங்கள் வந்து தலைமைக்கு எந்த பாதிப்பும் அது ஏற்படுத்தாது. பொதுக்குழுவில் நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் விரும்புவது போல, நீங்கள் எதிர்பார்ப்பது போல எந்த விதமான அடிதடியும் இருக்காது. நான் இதை உறுதியாக நம்புகிறேன்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு ஊரா போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். அவரு அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் போடுறாங்க. அவங்கள எதிர்த்து நிக்கிறது யாரை எதிர்த்து நிக்கிறதுக்கு சமம்?
அப்படி பார்க்கக்கூடாது, அது அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ரொம்ப குறுகிய பார்வை அது. நீங்கள் சொல்கிறது மேம்போக்காக பார்த்தா சரியாக இருக்கும், ஆனால் உண்மை அது இல்லை. ஏன்னா அதனால தான் நான் சொன்னேன், பிரதிநிதிகளை எதிர்த்து அங்கே அடிதடி நடக்கலை, எடப்பாடி எதிர்த்து அடிதடி நடக்கலை. உள்ளூரில் இருக்க கோஷ்டிகள் தங்களுக்குள் அடித்துக் கொள்கிறார்கள். 4 கோஷ்டி இருந்தால் தாங்க கட்சி ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம், எல்லா கட்சியிலையும், அதிமுகவில் மட்டும் இல்லை. அதனால் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் விரும்புகிறீங்க இல்லையா பொதுக்குழுவில் அடிதடி வரும்னு, உங்கள் ஆசை நிறைவேறாது மார்ஷல், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
கோஷ்டி இருந்தா ஆரோக்கியமா இருக்கணும். அதிமுகவே இப்ப கோஷ்டி கோஷ்டியா இருக்கு, அதுவும் ஆரோக்கியமா?
அது நல்லதில்லை. நிச்சயமாக வலுவான அதிமுக தமிழ்நாட்டுக்கு தேவை, நான் உறுதியாக நம்புகிறேன்.
நீங்க சொல்ற பதில்கள் என்ன எப்படி எப்படி கற்பனை பண்ண வைக்குது பாருங்களேன்.
இல்லை, வலுவான அதிமுக பேசிக் இஷ்யூவை புரிஞ்சுக்குவாங்க. வலுவான அதிமுக தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதிமுக பலம் குன்றும் பொழுது நிச்சயமாக அது பிஜேபிக்கு தான் சாதகமாக போய் முடியும்.
மீண்டும் பிஜேபி கூட போக மாட்டாருன்னு நம்புறீங்களா நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்?
நான் நம்புகிறேன், எடப்பாடி போக மாட்டார் நம்புகிறேன். அதிகபட்சமாக அதிமுகவுக்குள்ள ரொம்ப கையை மீறி போச்சுன்னா எடப்பாடிக்கு எதிராக வேணால் ஒரு கோஷ்டி பிரிஞ்சு போய் இன்னொரு அதிமுக ஆரம்பித்து அவங்க வேணால் பிஜேபியோட போகலாம். ஆனால் எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக பிஜேபியோட 26ல் போவாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி ஒருவேளை அவங்க போனாங்கன்னா அது அதிமுகவுக்கும் லாஸு, எடப்பாடிக்கும் லாஸு. அது வந்து திமுகவுக்கு லட்டு மாதிரி வாய்ப்பு அமைஞ்சிடும்.
அப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா போகலனாலும் லாஸ் ஆச்சே. ஒரு கோஷ்டி பிரிஞ்சு போனா அங்க அதிமுகவில் என்ன இருக்கும்?
இல்லை, அது ஹிப்சன் பட்டில் பேசுறீங்க. நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். அதோட முடிவுகள் எப்படின்றத பற்றி எனக்கு தெரியும்.
ம், ம். ம், ம்.
நான் உறுதியாக உங்கள் கேள்விக்கான என்னுடைய நேரடியான பதில் அதிமுக பிஜேபியோட
இல்ல வேற பாசிபிலிட்டி இல்ல அதிமுக வேற என்ன இருக்கு? விஜய் கைவிட்டு விட்டார்.
இல்லை, அப்படி நான் அப்படி நம்பலை. நான் உறுதியாக நம்புகிறேன் அதிமுக எடப்பாடி, திரும்பவும் சொல்கிறேன், கேவியட் போட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாஜகவுடன் போகாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். 26ல் போக மாட்டாங்க, நான் உறுதியாக நம்புகிறேன். இதை தாண்டி நம்ம எதுவுமே இப்போ பேச முடியாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல அது புரியுது சார்.
ஏன்னா யார் வேணால் யார் கூட வேணா திமுக பிஜேபியோட போகலாங்க.
நீங்க சொல்றது எனக்கு இல்ல நீங்க
26க்கு பிறகு 22 எம்பி வச்சுட்டு அவங்களால மத்தியில் மந்திரி பதவி இல்லாமல் இருக்க முடியாது. நான் உறுதியாக சொல்கிறேன்.
இல்ல இப்போதைக்கு அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க, தெளிவாகிட்டாங்க. திமுகவும் சரி, விஜயும் சரி, பாஜக அவ்வளவு எளிதாக பாமகவை விட்டுவிடும்.
இல்லைங்க, ஏடிஎம்கே வந்து நீங்கள் அவர் போன ஆண்டு வந்துங்க, போன ஆகஸ்டில் செப்டம்பரில் அவர் வந்து பிஜேபியோட உறவு இல்லைன்னு வெளியில் வந்தார். அதுலேருந்து நீங்கள் எல்லாம் என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு நாளும் ஒரு அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேரும், கூட்டணி சேரும், கூட்டணி சேரும்னு ஒரு நாளைக்கு 10 தடவையாவது இந்த விமர்சகர்கள்ன்ற பேர் வேலை உட்காரக்கூடியவங்களும் திமுகவோட பாதம் தாங்கிகளும் அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் போகல. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போவே இல்லை. அவர் வந்து இந்த செப்டம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் அந்த 7-8 மாதத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்த்து பேசலையே ஒழிய அவர் பிஜேபியோட கூட்டணி வைக்கல.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே வைக்காத ஒரு அசம்பிளியில் எப்படிங்க வைப்பார்? ஏன்னா அசம்பிளியில் வச்சு அது சூசைடுன்றது அவருக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவர் வந்து காலையில், சாயங்காலம், மத்தியானம், ராத்திரின்னு 4 வேளையும் நெஞ்ச கிழிச்சி எனக்கு பிஜேபியோட உறவு இல்லைன்னு 4 வேளையும் அவர் சத்தியம் பண்ணி சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதில்ல. அவர் 26ல் பிஜேபியோட போவார் தான் சொல்ல போகிறீங்க. இது வந்து எப்படின்னா, இது ஒரு விதத்தில் இது திமுகவுக்கு உதவி செய்யக்கூடிய அரசு. அவர் போக மாட்டாரான்னு நீங்கள் உறுதியாக நம்புறீங்களான்னா என்னுடைய பதில் எஸ், நான் நம்புகிறேன்.
ம்.
ஏன்னா அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்கார். கடந்த ஓராண்டாக அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். ஒரு எலெக்ஷனையே நிரூபித்து காமிச்சிருக்காரு பிஜேபியோட போகாமல். நான் அந்த ஸ்டாண்டை தான் எடுத்துக்க முடியும்.
ம்.
மற்றபடி இதில் ஏதாவது மாற்றம் வந்ததுன்னா அது அரசியலில் எந்த நேரத்தில் யார் வேணால் யார் கூட வேணால் போவான். யாருமே யாரு கூடயும் போக மாட்டான்னு யாருமே உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்க. இன்றைய நிலைப்பாட்டிலிருந்து கேட்டிங்கன்னா எஸ், அவர் போக மாட்டார். அதிமுக பிஜேபி, எடப்பாடி தலைமையிலான அதிமுக பிஜேபி கூட்டணி வராது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சமீபத்துல ஒரு புகார் ஒன்று போயிருக்கு நீதிமன்றத்திற்கு. இந்த பொதுக்குழு சம்பந்தப்பட்ட அந்த வழக்குகள்லாம் முடிகிற வரை இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு இது கேஸ் போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, ஒரு வாரத்துல இதுக்கு நாங்க பதில் சொல்றோம், முடிவு எடுத்து சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் ஒன்றும் பெருசாக மாற்றம் வரும்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சீக்கிரம்லாம் சின்னத்தை முடக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, எம்எல்ஏஸ் அவர்கிட்ட தான் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்கிட்ட தான் இருக்காங்க. அதனால் அதிமுகவோட இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் இப்பொழுதைக்கு முடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
அப்படி முடக்கினாங்கன்னா அது பெரிய டெவலப்மெண்ட்.
ம்.
அப்போ அவங்களுக்கு லீகல் குட் கண்டிப்பாக அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்காது என்று நான் நம்புகிறேன்.
சமீபத்தில் ஒரு அதிமுகவை சார்ந்த முன்னாள் நிர்வாகி ஒருத்தர் ஒரு பதிவு பண்ண, மகாராஷ்டிரா தேர்தலை ஒப்பிட்டு இங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. மகாராஷ்டிராவில் எப்படி இன்னைக்கு ஒரு பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது, ஏக்நாத் ஷிண்டே அந்த சிவசேனாவை உடைச்சி தேசியவாத காங்கிரஸை உடைச்சி நிறைய விஷயங்களை கொண்டு வந்து இன்னைக்கு ஈஸியா வந்திருக்காங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுங்க எடுபட வாய்ப்பு இருக்கு.
அது வாய்ப்பே இல்லை. அங்கே பிஜேபிக்கு ஒரு பேஸ் இருந்தது, அதனால் உடச்சி அவங்களால கொண்டு வர முடிஞ்சது. இங்கே பேஸே கிடையாது. மொத்தமே 5% கீழே தான் ஓட்டு.
ம்.
அங்கே ஏற்கனவே 5 வருஷம் பவரில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சிவசேனாவோட கூட்டணியில் இருந்தாங்க.
ம்.
மகாராஷ்டிராவில் பிஜேபிக்கு ஒரு 30% ஓட்டு இருக்குது. அதனால் அவங்களால உடச்சி எடுக்க முடியுது. இங்கே இருக்கிறதே 5%, இங்கே அதை உடச்சி எடுப்பாங்க.
ம். ம்.
அதனால் இங்கே அந்த வாய்ப்பே கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி இந்த கள ஆய்வு கூட்டம்லாம் போடுறாரு, ஒரு ஸ்டாண்டர்டா தயாராகிறாருன்னு பாக்குறீங்க சட்டமன்ற தேர்தலை நோக்கி?
அப்படி தான் நான் பார்க்குறேன். அவரை குறைச்சி மதிப்பிடாதீங்கன்ற நான். அவரிடம் சில குறைகள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், நான் மறுக்கல. But don't under estimate. அவர் ஒரு ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கார். அந்த பிஜேபி வேணான்ற ஸ்டாண்டில் ரொம்ப உறுதியாக இருக்கார். அதை நிரூபிச்சும் காமிச்சிட்டார். ஒரு தேர்தலில் போகாமல் நிரூபிச்சும் காமிச்சிட்டார். ஆன்டி பிஜேபி அவர் பேசல, பட் பிஜேபியோட அவர் சேரல.
அது நல்ல நல்ல விஷயம்னு பாக்குறீங்களா?
100% நல்ல விஷயம்.
பார்லிமெண்ட்ல எப்படி பிஜேபி எதிர்க்காம தான், பிஜேபி எதிர்த்து பேசாம தான் இப்படி ஒரு தோல்வினாங்க.
100% தாங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாடு அரசியல், ஏக இந்தியாவிலுமே அரசியல் பார்த்தீங்கன்னா சித்தாந்த ரீதியாக பிஜேபியை எதிர்க்கிறதுன்றது வாயில் ஒன்று பேசிட்டு நடைமுறையில் ஒன்று இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் திமுகவோட நிலைப்பாடு என்ன? அவங்க பிஜேபி எதிர்த்து தான் களத்தில் நிற்கிறாங்க. 26லேயும் அவங்க பிஜேபி எதிர்த்து தான் நிற்பாங்க அசம்பிளியில். ஆனால் பிஜேபியோட அஜெண்டாவாக இருக்கக்கூடிய அதானியோட அஜெண்டாவை இங்கே அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணுறது, பிஜேபியோட கம்யூனல் அஜெண்டான்னு சொல்லக்கூடிய முருகர் மாநாடெல்லாம் யாருங்க நடத்தினா? எடப்பாடியா நடத்தினார்? வேலை கையில் பிடிச்சிட்டு நின்னது யாருங்க? ஸ்டாலின் தானே நின்னார், எடப்பாடியா நின்னார்? முருகர் மாநாடு நடத்திட்டு பள்ளி மாணவர்களுக்கு கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறாங்க அரசு மாணவர்கள். இதை விட ஒரு அப்பட்டமாக மதத்தை அரசியலில் கலக்கிற நிகழ்வு ஏதாவது உண்டா? கொளத்தூரில் முதலமைச்சர் தொகுதியில் இந்து அறநிலை சார்பாக திறக்கக்கூடிய கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்புன்றாங்க. இந்த ஜீவோவை கவர்மெண்ட் போடுது. அதை எதிர்த்து ஒரு இஸ்லாமியர் கடைநிலை ஊழியர் வேலை கேட்டு போகும்போது அவருடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு ஹைகோர்ட் சொல்லுது, இந்து பக்தர்கள் இந்து சமய அவங்க கொடுத்த காசில் கட்டுற கல்லூரியில் இந்துக்கள் மட்டும்தான் வேலையில் சேர முடியும், நம்பிக்கை உள்ளவங்க. வந்து இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ளத்துக்கு இருக்கு? ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இது எப்படிங்க இருக்க முடியும்? இந்துக்களோட பணம், இந்துக்கள் அல்லாதவர்களோட பணம் எத்தனையோ இஸ்லாமியர்கள் கூட கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கலாம் கோயில்களுக்கு. இந்த ஜீவோவை முதல்ல போட்டது கவர்மெண்ட் தானே, தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே போட்டது. அதனால தான் நான் சேலஞ்சு பண்ணி ஒருத்தன் ஹைகோர்ட்டுக்கு போகிறான். கோர்ட் என்ன சொல்லுது? இது இந்துக்களோட வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்து கோயில் என்பது வந்து இந்துக்களோட கோயில், அந்த இந்து சமய அறநிலையத்துறை அவங்க கட்டுற கோயில் கல்லூரியில் இஸ்லாமியர்களுக்கு இடம் கிடையாது, முஸ்லீம்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது, இந்துக்களுக்கு மட்டும்தான் இடம்னு சொல்கிறாங்க. இதை ஒரு திராவிட மாடல் அரசு செய்து, இது எடப்பாடி கவர்மெண்ட் பண்ணலை. யார் இந்துன்ற கேள்வி இவங்க தானேங்க கிளப்புறாங்க.
எவ்வளோ பெரிய ஒரு மோசடி, எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடு யோசிச்சு பாருங்க நீங்கள். நான் சொல்கிறது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இதுக்காகவா பெரியார் வந்து கட்சி ஆரம்பித்தார்? இதுக்காகவா பெரியார் இயக்கம் கொண்டார்? இதுக்காகவா பெரியாரை தங்களுடைய வழிகாட்டின்னு என்னமோ ஸ்டாலின் சொல்கிறாரு? ஸ்டாலினுடைய அரசாங்கத்தில் இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு, பேராசிரியர் பணியிலேருந்து கடைநிலை ஊழியர் பணி வரைக்கும்னு ஒரு ஜீவோவை போடுறாங்க. அதை சேலஞ்சு பண்ணி ஒரு இஸ்லாமியர் கடைநிலை ஊழியர் பியூன் வேலை கேட்டு வேலை கிடைக்கலன்னு ஹைகோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட் என்ன உத்தரவு போடுது? ஆமாம், இந்து சமய அறநிலைத்துறை கபாலீஸ்வரர் கோயிலோட பணத்தில் நடத்தக்கூடிய அந்த கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலைன்றாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானதுங்க. ஒரு மதசார்பற்ற நாட்டில் நீ எப்படி ஒரு மதம் சார்ந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும்? எவ்வளோ பெரிய விஷயங்க இது. இதை கோர்ட்டு முதல்ல சொல்லலை. நீ ஜீவோ போட்ட பிறகு வேலை கிடைக்காதவன் போன பிறகு தான் கோர்ட்டு சொல்லுது. விளங்குது இல்லையா உங்களுக்கு? இது எப்படி மார்ஷல் இது நியாயமாக இருக்க முடியும்? இது எடப்பாடி பீரியடில் நடந்திருந்தால் இவங்க விட்டுருப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து அப்புறம் இந்துனா யாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை? நாங்கள் இந்துக்களே இல்லை தமிழர்கள் இவங்க தானே சொல்கிறாங்க. சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு பேசிட்டு இன்னொரு பக்கம் இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலைன்னு ஒரு ஜீவோவை போட்டுட்டு அது ஹைகோர்ட் வந்து அதை அப்பீல்டு பண்ணோன்னா அது அந்த தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்காவது போகணும்ல. இன்னொன்று அந்த ஈஸியாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் ஓவர் ரூல் பண்ணிவிட்டு ஸ்பெஷல் ஆர்டர்ஸ் போடலாமே. இந்த முரண்பாடு எந்த அளவு முரண்பாடு பாருங்க. இந்த முரண்பாடு ஒன்றும் எடப்பாடி கிட்ட இல்லையே. சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு உதயநிதி ஸ்டாலின் பேசினார். இந்த பக்கம் இந்து சமய அறநிலையத்துறை கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலைன்றீங்க. இந்த முரண்பாடு எங்கேயாவது சாத்தியப்படுமா? அப்போ பிஜேபி அஜெண்டாவை தானே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பொருளாதார ரீதியாக அதானிக்கு கதவுகளை திறந்து விடுறது, ஹிந்து அஜெண்டாவை இங்கே வந்து முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இதுதான் உண்மையான பிஜேபிக்கான கூட்டணி. தேர்தலில் போய் 10 சீட்டு கொடுக்கறது 20 சீட்டு கொடுக்கறது கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க. ஆக உண்மையிலே பிஜேபியோட அலையன்ஸில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு தான் இருக்குது.
ம்.
எடப்பாடி எங்கே இருந்தார்? நான் எடப்பாடி வந்து தப்பே பண்ணலன்னா நான் சொல்லலை. அவர் கவர்மெண்ட்டில் எவ்வளோ தப்பு நடந்தது, ஊழல் நடந்தது, அதெல்லாம் நான் மறுக்கலை. ஹிந்து அஜெண்டாவை பொறுத்த வரைக்கும் வேலை யாத்திரையை தடுத்தாருங்க அவர். வேலை கையில் பிடிச்சி நின்னது யார்? திருத்தணியில். எங்கள் கட்சியில் 90% மேல் இந்துக்கள் தான் விகடனுக்கு கொடுத்த பேட்டியில் ஸ்டாலின் சொன்னார் தேர்தல் நேரத்தில். பிஜேபி கூட சொல்லாதது அது. ஓப்பன் ஹிந்து அஜெண்டாவை அவங்க முன் வச்சாங்க. நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள், இன்னைக்கு நடக்கிற விஷயங்களை பாருங்கள். இப்போ நான் சொன்ன இவ்வளோ விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட அஜெண்டாவை இங்கே ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்கிறது யார்? யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறா? அமல்படுத்தி கொண்டிருப்பது யார்? இந்துத்துவ செயல் திட்டத்தை தமிழகத்தில் சத்தமின்றி அமல்படுத்தி கொண்டிருப்பது யார்? திமுக அரசு தான்.
சரி, நீங்க உங்க வாதப்படி இது பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு வச்சுக்குவோம். அட்லீஸ்ட் பேசவாது செய்யணும்ல அவரு.
யாரு?
பேசுறதுக்கே பயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அதாவது நீங்கள் சொல்கிறது நேரடியாக ஏன் பிஜேபி எதிர்க்கல, ஆர்எஸ்எஸ் எதிர்க்கல, கவர்னரை எதிர்க்கலன்ற நீங்கள் வந்து அது சிக்கல் தான்.
ம்.
அதை பேசி தான் ஆகணும்.
ம்.
வரும் காலங்களில் அதை பேசணும்.
ம்.
பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று. அதை விட முக்கியமானது, நீ பேசினாலும் பேசாட்டியும் கூட்டணி வச்சுன்னா உன் எல்லா கதையும் முடிஞ்சுது. பிஜேபியோட போய் நீ தேர்தல் கூட்டணி வச்சுன்னா ஃபினிஷ்ட், சூசைடு. அதை 26 அவர் செய்ய மாட்டார் நான் நம்புகிறேன்.